ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நாற்பத்தெட்டு நாள் தவத்தில் இன்றைக்கி நம்ம நாற்பத்தி நான்காவது நாளில் இருக்கோம். நேற்றைய பதிவில் கதையெல்லாம் கேட்டிருப்பீங்க, நானும் கேட்டேன். நாம தாரகனாக இருந்து நம்ம எல்லாரும் கதைகள்லாம் கேட்டுட்ருக்கோம். நந்திங்கிற அந்த வெண் குஷ்டத்தினால் பாதிக்கப்பட்ட ஒரு நபர், அவர் சுவாமிகளோட அருளால் அவரோட வெண்குஷ்டம் வியாதியும் சரியானதோட மட்டும் இல்லாமல் படிப்பறிவே இல்லாத ஒரு நபரை வந்து சுவாமியோட விபூதி பிரசாதத்தினால அவருக்கு எல்லா அறிவும் கொடுத்து அவரை வந்து ஒரு கவிஞராகவே ஆக்கினார். நந்தியும் கவீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு பேரோட குரு கூடவே அவரோட ஆசிரமத்திலே தங்கி குரு வந்து போற்றி பாடி நிறைய கவிதைகள்லாம் எழுதிக்கிட்டு அவருக்கு சேவை செய்துக்கிட்டு அங்கேயே இருந்துட்டார். அப்பொழுது சித்த முனிவர் சொல்றாரு, இதே மாதிரி இன்னொரு புலவரும் இருந்தார், குரு கூட வந்து இன்னொரு புலவரும் இருந்தார் அப்படின்னு நேத்தி கதையிலலாம் கேட்டிருப்போம். குரு கூட வந்து இன்னொரு புலவரும் இருந்தார் அப்படிங்கிறத சித்த முனிவர் நாமதாரகன் சொல்லும்போது அதை கேட்ட நாமதாரகன் சித்த முனிவர்கிட்ட கேட்குறாரு, அவரை பற்றி நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்களேன், அவரை பற்றி நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு கேட்கவும் சுவாமிகள் சொல்கிறாரு, நந்தி வந்து இப்போ பெரிய ஒரு கவிஞராகவே ஆயிட்டாரு. அவர் நிறைய பாடல்கள், குருவை பற்றி நிறைய பாடல்கள் கவிதைகள்லாம் எழுதுறாரு. அந்த கவிதைகள் எல்லாம் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் படித்து குருவோட அருளை வந்து பெறுறாங்க, மேன்மை அடைகிறாங்க. இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கப்ப குருவோட மகிமையை தெரிந்து கொண்ட ஹிப்பரிக அப்படிங்கிற ஒரு கிராமத்து மக்கள் அவர்கிட்ட வந்து வராங்க. வந்து குருமூர்த்தியை, அதாவது ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதியை வந்து கூப்பிடுறாங்க அவங்களோட ஊருக்கு. எங்களோட கிராமத்துக்கு வந்து நீங்கள் பிக்ஷை கேட்டீங்க, நாங்கள் உங்களுக்கு பிக்ஷை கொடுத்தோன்னா எங்களோட பாவங்கள்லாம் போகும், எங்களுக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும், நீங்கள் வாங்க சுவாமின்னு ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்களை வந்து கூப்பிட்றாங்க. அவங்களோட ஊருக்கு வந்து கூப்பிட்றாங்க. எல்லாரும் வேண்டி கேட்டுக்கிட்டதுக்காக சுவாமிகளும் சரி நான் உங்கள் ஊருக்கு வரேன். உடனே அந்த கிராமத்து மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம் அடைந்து குருவை வந்து கூடவே கூட்டிட்டு வராங்க அவங்க ஊருக்கு. ஒரு விழாவே நடக்குது, வெகு விமர்சையாக பூஜையெல்லாம் செய்கிறாங்க. அப்பொழுது அந்த ஊர்ல வந்து நரகேசரி அப்படிங்கிற ஒரு புலவர் இருக்கார், ஒரு கவிஞர் இருக்காரு. அவர் வந்து கல்லேஸ்வரன், சிவனோட பக்தன். அந்த ஊர்ல இருக்க சிவலிங்கத்தோட பேர் வந்து கல்லேஸ்வரன். அந்த கல்லேஸ்வரனுக்கு வந்து தினமும் வந்து பூஜைகள் செய்துக்கிட்டே இருப்பார். சிவனோட தீவிரமான பக்தர். தினமும் ஐந்து கவிதைகள், ஐந்து பாடல்கள் எழுதுவார். புது புது பாடல்கள் எழுதி சிவனுக்கு வந்து பாடுவார். தினமும் ஐந்து ஐந்து பாடல்கள் வந்து எழுதுவார். அவர் அந்த சிவபெருமான் கல்லேஸ்வரனை தவிர வேற எந்த தெய்வத்தையும் வணங்க மாட்டார். அவர் ஊருக்கு தான் இப்போ சுவாமிகள் வந்திருக்காரு. கிராம மக்கள் எல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஊர்க்காரங்க எல்லாரும் போயிட்டு அந்த கவிஞரை பார்த்து, கவிஞரே, நம்ம ஊருக்கு வந்து குருமூர்த்தி வந்திருக்காரு, ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி வந்திருக்காரு, அவரை பற்றி நீங்கள் கவிதை பாடி அவரை சந்தோஷப்படுத்தணும், அதனால் எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறாங்க. இவர் நிராகரிச்சுறாரு. நான் வந்து கல்லேஸ்வரனை தவிர வேற யாரையும் நான் வணங்க மாட்டேன், அதுவும் சாதாரண ஒரு மானிடனை பார்த்து நான் எப்படி பாட முடியும்? கடவுளுக்கு மட்டுமே பாட்டு எழுதுகிற நான் ஒரு மனிதனை புகழ்ந்து என்னால் எப்படி பாட்டு எழுத முடியும் அப்படின்னு நிராகரிச்சிடறாரு. நீங்கள் எல்லாரும் கேட்குறீங்கிறதுக்காக ஒரு மனிதனை வந்து என்னால் வந்து துதித்து பாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தவங்களை எல்லாரையும் அனுப்பி வச்சுறாரு. அதுக்கப்புறம் அவர் எப்போதும் போல குடிச்சு முடிச்சுட்டு ஈசனை வந்து பூஜிக்க ஆலயத்திற்கு வந்து போகிறாரு. அவர் முன்னாடி, அதாவது அந்த கல்லேஸ்வரன் லிங்கத்துக்கு முன்னாடி உட்கார்ந்த உடனே அந்த நேரத்தில் அவருக்கு அறியாமல், அவரையே அறியாமல் தூங்கிறாரு. தூக்கம் வந்துருச்சு, தூங்கியும் போயிட்டாரு. அந்த தூக்கத்தில் அவருக்கு ஒரு கனவு வருது. அந்த கனவுல அவர் எப்போதும் சிவனுக்கு எங்கே உட்காந்து வந்து பூஜைகள்லாம் செய்வாரோ, எங்கே வந்து பாடல்கள்லாம் பாடுவாரோ, கவிதையெல்லாம் எழுதுவாரோ அதே இடத்துல உட்காந்துருக்காரு. அதாவது சிவலிங்கத்துக்கு எதிர்த்த மாதிரி அவர் எப்போதும் உட்காந்து அந்த வேலைகள்லாம் செய்வார், பூஜைகள் செய்வார், கவிதைகள்லாம் எழுதுவார். அதே இடத்துல உட்காந்துருக்காரு. இது கனவுல நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இவர் உட்காந்துருக்காரு. இவர் எதிர்த்த மாதிரி சிவலிங்கத்திற்கு பதிலாக ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி குரு அவர்கள் வந்து உட்காந்துருக்காரு. அவரையே அறியாமல் அவர் வந்து பூஜை செய்துக்கிட்டு இருக்காரு, பக்தியோட பூஜைகள் செய்துட்டு இருக்காரு. சுவாமிகள் கேட்குறாரு, குரு கேட்குறாரு, நீ சாதாரண மனிதனை எல்லாம் பாட மாட்டியாம்ல, கவிதை எழுத மாட்டியாம்ல, துதித்து பாடல்கள் இயற்ற மாட்டேன்னு சொல்லியிருக்க. அப்படி இருக்கும்போது என்ன நினைத்து நீ எப்படி பாடுற அப்படின்னு கேட்குறாரு. ஆனால் இவர் எதையுமே அவர் காதில் வாங்காமல் ஒரு திடமான பக்தியோட அந்த நரகேசரி என்ன பண்ணுறாரு, திடமான பக்தியோட குருவை வந்து கனவிலேயே பூஜை செய்கிறாரு. தான் வணங்கும் கல்லேஸ்வரனுக்கு என்னென்னலாம் பூஜைகள் செய்வாரோ அந்த எல்லா பூஜைகளையும் செய்து எப்போதும் போல ஐந்து பாடல்களையும் பாடுறாரு. புது பாடல்கள் எழுதி பாடுறாரு. இது எல்லாம் கனவுலேயே நடக்குது. இது முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் கனவுலேருந்து எந்திரிக்கிறாரு, தூக்கம் தெளியுது. அப்பொழுதுதான் தெரியுது, நம்ம சாதாரண மனிதன்னு சொன்ன குருமூர்த்தி சாதாரண மனிதர் அல்ல, அவர் தான் வந்து மும்மூர்த்திகளோட அவதாரம், அவதார புருஷர் அவரு. அப்படியான அவரோட மகிமையை தெரிந்து கொள்ளாம நான் இருந்துட்டேனேன்னு வருந்தி தன்னோட தவறை திருத்தி கொண்டு என்ன பண்றாரு, சுவாமி இருக்கிற இடத்துக்கு போய் அங்க வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து அவரோட பாதத்தை தொட்டு வணங்கி எழுந்து நிற்கிறாரு. எழுந்து நின்று சுவாமியை பார்த்து சொல்றாரு, சுவாமி உங்களோட ரூபத்தை தெரிந்து கொள்ள என்னால் வந்து முடியலை, என்னோட என் மேலே வந்து கருணை காட்டுங்கள் சுவாமி. நீங்கள் வந்து சாதாரண மனிதர் அல்ல, அந்த சிவனோட ரூபம்தான் நீங்கள். என்னோட அறியாமையினால் உங்களோட மகிமையை என்னால் தெரிஞ்சிக்க முடியல. உலகிற்கே ஆதாரமானவர் நீங்கள் தான், அந்த கல்லேஸ்வரரும் அந்த சிவபெருமானும் நீங்கள் தான் சுவாமி. இனி நான் உங்கள் பாத கமலங்களை நான் வந்து விட மாட்டேன். உங்களை சரணடைஞ்சவங்களை நீங்கள் வந்து விட மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் சாமி, என்னையும் விட்டுறாதீங்கன்னு சுவாமி வந்து துதித்து பாடுறாரு. இந்த மாதிரிலாம் வந்து பேசும்போது அதை கேட்ட குரு சொல்கிறாரு, ஏன் நீ இது வரைக்கும் என்ன சாதாரண மனிதர் தானே சொன்ன, மக்கள்லாம் எங்களை வந்து பூஜை செய்வதை, எனக்கு வந்து பூஜை செய்கிறத தவறுன்னு தானே நீ வந்து குறை சொன்ன, ஆனால் திடீரென உனக்கு வந்து எப்படி மனம் மாறியது அப்படின்னு கேட்குறாரு.
அதற்கு அவர் சொல்கிறாரு, அந்த நரகேசரி கவிஞர் சொல்கிறாரு, இதுவரையில் அறியாமையில் என்ற இருளில் மூழ்கி இருந்தேன் சுவாமி, என்னை வந்து மன்னிச்சிடுங்க. இதுவரையில் நான் கல்லேஸ்வரனுக்கு செய்த பூஜையின் பலனாக, அந்த சிவபெருமானுக்கு நான் செய்த பூஜையின் பலனாக தான் உங்களோட தரிசனம் எனக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்கு. உங்களுக்கு பாத சேவை செய்ய எனக்கு வந்து ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி கல்லேஸ்வரன் வந்து கோவிலில் தனக்கு கனவுல வந்தது, அப்போ எதிர்த்த மாதிரி இவர் சிவலிங்கத்துக்கு பதிலாக சுவாமிகள் காட்சி கொடுத்தது, இது எல்லா கதையும் அவர் வந்து சொல்கிறாரு. இந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சுவாமி என்னை வந்து உங்களோட சீடனாக வந்து ஏற்றுக்கோங்க சுவாமின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. அதற்கு சுவாமி சொல்கிறாரு, எனக்கு வந்து கல்லேஸ்வரன் நான் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சுவாமி சொல்கிறாரு. எனக்கு கல்லேஸ்வரன் என்றால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அவர் மேலே எனக்கு ரொம்ப பிரியம் இருக்குது. அதனால் நீ எப்போதும் இங்கேயே இருந்து அவரோ அவருக்கு வந்து நீ எல்லா விதமான பூஜைகளும் எப்போதும் போல செய்துக்கிட்டே இரு. நீ அந்த கல்லேஸ்வரனுக்கு செய்கிற பூஜையெல்லாம் எனக்கு செய்த மாதிரி ஆகும், அதனால் நீ இங்கேயே இருன்னு சொல்கிறாரு. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, சுவாமி நான் உங்கள் கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் சாமி, என்னை வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு இவரு வேண்டி கேட்டுக்கிறாரு. சுவாமியும் அதுக்கு சம்மதிக்கிறாரு. அன்று முதல் நரகேசரி தினமும் கல்லேஸ்வரனை பூஜை செய்வது போல குரு நரசிம்ம சரஸ்வதிக்கு அனைத்து பூஜைகளும் செய்து தினம் தினம் ஐந்து புது பாடல்களை எழுதி சுவாமியை வந்து துதித்து போற்றி பாட ஆரம்பிச்சிட்டாரு. நாமதாரகா, ஸ்ரீ குருவை எவன் குரு பக்தியுடன் சேவை செய்வானோ அவன் வீட்டில் ஸ்ரீ குரு கல்பக விருட்சமாய் வேண்டியதை எல்லாம் கொடுத்து கொண்டே இருப்பார் அப்படின்னு நாமதாரகனுக்கு சித்த முனிவர் சொல்றாரு. அதே மாதிரி இன்னொரு லீலையும் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். சித்த முனியை நாமதாரகன் மேலும் ஸ்ரீ குருவின் சரித்திரத்தை கூறுங்கள்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. நாமதாரகா, குரு சரித்திரத்தை மிக ஆர்வமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். இந்த சரித்திரத்தை கேட்பதினால் கெட்டவர்கள் கூட நல்லவர்களாகி விடுவார்கள் அப்படின்னு சொல்றார் சுவாமி. இப்பொழுது சித்த முனிவர் அற்புதமான ஒரு லீலையை வந்து சொல்ல போறாரு. நம்ம எல்லாருக்கும் தெரியும், நம்ம சாய் கூட ஒரே நேரத்துல எல்லா இடத்துலையும் இருப்பாரு, பல ரூபத்துல போவாரு, எல்லா இடத்துலையும் வியாபித்து இருப்பாரு, ஒரே நேரத்துல பல இடத்துக்கு போவாரு. அந்த மாதிரியான ஒரு லீலையை தான் சுவாமிகள் இப்ப சொல்ல போறாரு. சித்த முனிவர் சுவாமிகளை பத்தி ஒரு லீலை. ஒரு தீபாவளி பண்டிகை அன்னைக்கு ஸ்ரீ குருவை பார்ப்பதற்காக கானகாபுரத்தை சுற்றி இருக்கிற ஏழு ஊர்ல இருக்கிற ஏழு நபர்கள் வராங்க. ஒவ்வொரு ஊர்ல இருந்து ஒவ்வொரு நபர், கானகாபுரை சுற்றி இருக்கிற ஏழு ஊர்ல இருந்து ஏழு பேர் வராங்க. அவங்க எல்லாரும் சுவாமிகள்கிட்ட வணங்கி அவங்க எல்லாரும் ஒரு கோரிக்கையை வைக்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு எங்க ஊருக்கு நீங்க வரணும் சுவாமி அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. எங்க ஊருக்கு வரணும் நீங்க, தீபாவளி அன்னைக்கு வந்து எங்க ஊர்ல நீங்க வந்து பிக்ஷை வாங்கணும், நாங்க உங்களுக்கு கொடுக்கணும், அதனால எங்களுக்கு வந்து பாக்கியம், அந்த பாக்கியம் எங்களுக்கு கிடைக்கணும் சுவாமி, நீங்க தீபாவளிக்கு வாங்கன்னு ஏழு ஊர் பேர் வந்திருக்காங்க. ஏழு ஊர்லேருந்து ஏழு பேர் வந்திருக்காங்க ஒரே நாளில் ஒரே நேரத்தில். எல்லாரும் கேட்குறாங்க.
சுவாமிகள் சொல்கிறார், நான் வந்து ஒரே ஆள், நான் எப்படி ஏழு ஊருக்கும் வர முடியும்? அதனால் யாராவது ஒருத்தர் ஊருக்கு தான் என்னால் வர முடியும், நீங்களே கலந்து பேசி முடிவெடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. நான் எந்த முடிவும் எடுக்கலை, நீங்களே முடிவெடுத்து கலந்து பேசிட்டு சொல்லுங்கள் யார் ஊருக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயே வந்து விட்டுறாரு. ஏழு பேரும் வந்து விவாதம் நடந்துக்குது, யார் ஊருக்கு சுவாமியை வந்து கூட்டிகிட்டு போகிறது, சுவாமியை வந்து யார் ஊருக்கு வர சொல்லலாம் அப்படின்னு. ஆனால் மாறி மாறி விவாதம் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒரு முடிவுக்கு வரல, யாரும் விட்டு கொடுத்து போகிற மாதிரி தெரியல. இவர் சுவாமிகளும் சொல்கிறாரு, எவ்வளோ எடுத்து சொல்ல, எனக்கு எல்லாருமே ஒன்று தான், நான் யாருக்கிட்டையும் எந்த பாகுபாடும் காமிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதையெல்லாம் அவங்க கேட்க மாட்றாங்க. இல்லை சுவாமி, நீங்கள் எங்கள் ஊருக்கு தான் வரணும்னு தனித்தனியாக வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. சுவாமிகள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறாங்க. அதாவது இந்த அன்பு கட்டளைன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி, சுவாமி நீங்கள் கண்டிப்பாக எங்கள் ஊருக்கு தான் வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப அன்போடு கேட்குறாங்க. இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல சுவாமிகளுக்கு. நான் யாருக்கிட்டையும் எந்த பாகுபாடும் காமிக்க மாட்டேன்ப்பா, எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி தான் நடந்துக்குவேன்னு சொல்கிறாங்க. ஆனால் இவங்க சுவாமிகள்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, தனித்தனியாக ஒரே மாதிரி தான் வேறு வேறு மாதிரி பேசுகிறாங்க. சுவாமிகள், நீங்கள் வந்து ஏழை பணக்காரன், உயர்ந்தவங்க தாழ்ந்தவங்க இந்த மாதிரிலாம் பார்த்து எங்கள் ஊருக்கு நீங்கள் மட்டும் வராமல் இருந்துட்டீங்கன்னா நாங்கள் வந்து நதியில் விழுந்து செத்துருவோம் அப்படின்னு ஒவ்வொருத்தராக தனித்தனியாக அவங்கவுங்க பாஷையில் அவங்கவுங்க வேறு வேறு வார்த்தைகளில் ஒரே விஷயத்த சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதையும் சொல்கிறாங்க, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூட துரியோதனன் அழைத்தும் கூட ஒரு ஏழையான விதுரரோட வீட்டுக்கு தான் போனார். அதே மாதிரி தான் நீங்கள் எங்களோட வீட்டுக்கும் வரணும், எங்களோட ஊருக்கும் வரணும்னு ஒவ்வொருத்தங்க ஒன்று ஒன்றே சொல்லிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் முன்கூட்டியே எங்களுக்கு வந்து தெரிவிக்கணும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கேயே எங்களுக்கு வந்து சொல்லிடுங்க, யார் ஊருக்கு வர போகிறீங்கிறத எங்களுக்கு இப்பயே சொல்லிடுங்க. எங்கள் ஊருக்கு வர போகிறீங்க நீங்கள் வந்து சொன்னதுக்கப்புறமா தான் நான் எங்கள் ஊரில் போயிட்டு ஒரு விழாவே ரெடி பண்ணணும், உங்களை வரவேற்பதற்காக பெரிய விழா, தகுந்த ஏற்பாடு எல்லாம் செய்ய முடியும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. குருமூர்த்தி என்ன சொல்கிறாரு, நான் கண்டிப்பாக வரேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு அவங்கள்ட்ட வந்து சொல்கிறாரு. உங்கள் பேச்சை கேட்டுட்டு நீங்கள் யார் ஊருக்கு வருவீங்கன்னு எங்களால் முடிவெடுக்க வேணும்ல, நீங்கள் வந்து மொட்டையாக வருவேன்னு சொல்கிறீங்க, ஆனால் யார் ஊருக்குன்னு சொன்னால் தானே நாங்கள் வந்து முடிவெடுக்க முடியும். அதனால் நீங்கள் யார் ஊருக்கு வருவீங்கன்னு இப்பயே சொல்லுங்கள், எங்களோட சந்தேகத்தை தீர்த்து வைங்க, நாங்கள் வந்து தகுந்த ஏற்பாடுகள்லாம் செய்யணும் அப்படின்னு அந்த ஏழு பேரும் தனித்தனியாக கேட்குறாங்க. அப்பொழுது சுவாமி என்ன சொல்கிறாரு, ஒவ்வொருத்தரையாக தனித்தனியாக கூப்பிட்றாரு. ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு ஒரே விஷயத்தையே சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, நான் உங்கள் ஊருக்கு தான் வரப்போகிறேன், நீங்கள் தகுந்த ஏற்பாடுகள்லாம் செய்துக்கோங்க, சரிங்களா, நான் உங்களுக்கு வாக்கு கொடுத்துட்டேன், என்னோடய வாக்கை நான் வந்து நிறைவேற்றுவேன் அப்படின்னு வாக்கு கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போகும்போது பக்கத்து ஊருக்காரங்களாம் நின்றுக்கிட்டு இருக்காங்களா, மீதி ஆறு பேர் நின்றுக்கிட்டு இருக்காங்க, அவங்கக்கிட்ட நான் சொன்ன விஷயத்த சொல்லாமல் நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. இதே மாதிரி தான் அந்த ஏழு பேர்கிட்டையும் தனித்தனியாக கூப்பிட்டு ஒரே விஷயத்த சொல்கிறாரு, நான் உங்கள் ஊருக்கு தான் வரப்போகிறேன், நான் வாக்கு கொடுக்குறேன், ஆனால் நீங்கள் இந்த இடத்த விட்டு போகும்போது அங்கே நிற்கிற மற்ற ஊருக்காரங்கள்ட்ட இந்த விஷயத்த சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் அனுப்பி வச்சிடறாரு.
ஏழு பேரும் போயிட்டாங்க. ஏழு பேரும் நம்பிக்கிட்டு இருக்காங்க, சுவாமிகள் நம்ம ஊருக்கு தான் வரப்போகிறேன்னு சொல்லிட்டாரு. தீபாவளிக்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யவும் ஆரம்பிக்க அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க. இதெல்லாம் முடியுது. அப்போ தான் உள்ளூர் வாசிகள் கானகாபுரத்தை சேர்ந்தவங்க விடுவாங்களா? சுவாமி, நீங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு பொக்கிஷம், உங்களை நாங்கள் எப்படி தீபாவளி அன்னைக்கு விட்டு கொடுக்க முடியும்? அது ஒரு முக்கியமான ஒரு நாள், நீங்கள் நம்ம ஊரில் எங்கள் ஊர்லேயே தான் நீங்கள் இருக்கணும் சுவாமி, இதுதான் உங்கள் ஊர், நீங்கள் இங்கேயே இருங்கன்னு அவங்க வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க. அன்பால் வந்து கோரிக்கை எடுக்கிறாங்க. இவர் நிராகரிக்க முடியல. சரி, நான் எங்கேயும் போக மாட்டேன், இங்கேயே இருக்கேங்கிறாரு. இதெல்லாம் முடியுது. தீபாவளியும் வருது. சுவாமிகள் எட்டு ரூபம் எடுக்கிறார், எட்டு அவதாரம் எடுக்கிறாரு. ஒரு ரூபத்தில் கனகாபுரத்திலேயே இருக்கிறாரு, மற்ற ஏழு ரூபங்களாக ஏழு ஊருக்கும் தனித்தனியாக போகிறார். சுவாமிகள் எட்டு ரூபம் எடுத்து ஒருவர் வந்து இங்கேயே இருந்துட்டார், கானகாபுரத்திலே இருக்கிறாரு. தீபாவளி பண்டிகை மக்களோட மக்களாக சேர்ந்து கொண்டாடுறாரு. அதே மாதிரி மற்ற ஏழு ஊருக்கும், ஊரை சுற்றி இருக்கிற மற்ற ஊர்லேருந்து வந்தாங்களே ஏழு பேர், அவங்க ஊருக்கெல்லாம் வாக்கு கொடுத்துருக்காருல, அந்தந்த ஊருக்கும் வந்து மற்ற ஏழு ரூபங்களில் போகிறாரு. ரொம்ப விமர்சையாக வந்து வரவேற்கிறாங்க. மங்கள அபிஷேகம்லாம் செய்து சுவாமிகளுக்கு வஸ்திரம் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து வெகு விமர்சையாக பூஜைகள்லாம் செய்கிறாங்க. அப்புறம் சுவாமிகளுக்கு பிக்ஷையும் கொடுக்குறாங்க. இது எல்லாம் ஏழு ஊரில் தனித்தனியாக நடக்குது. கானகாபுரத்துலேயும் சுவாமி இருக்கார். பக்கத்தில் இருக்க ஊர்க்காரங்களுக்கு சுவாமிகள் இங்கே வந்தாருன்னு தெரியாது, அந்த ஊர்க்காரங்களுக்கு இங்கே வந்தாங்கன்னு தெரியாது, யாருக்கும் எதுவும் தெரியாது. அவங்கவுங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, சுவாமிகள் நம்ம ஊருக்கு மட்டும்தான் வந்தார் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. கானகாபுரத்தை சேர்ந்தவங்க சுவாமி எந்த ஊருக்கும் போகலை, நம்ம ஊரில் தான் இருந்தார் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கும் எதுவும் தெரியாமல் அப்படியே போய்கிட்டு இருக்கு. ஒரு நாள் கார்த்திகை தீப தோரணங்கள் அர்ப்பணம் செய்வதற்காக எல்லா கிராமவாசிகளும் கானகாபுரத்துக்கு வராங்க. அப்போ எல்லா கிராம மக்களும் சந்திக்கும் போது, நாங்கள் தான் ரொம்ப கொடுத்து வச்சவங்க, சுவாமிகள் எங்களோட கோரிக்கையை தான் ஏற்றுக்கிட்டு எங்கள் ஊருக்கு தீபாவளிக்கு வந்தாருன்னு ஒவ்வொருத்தரும் வாதம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. என்னது உங்கள் ஊருக்கு வந்தாரா? இல்லையே, சுவாமி எங்கள் ஊருக்கு தான் வந்தார். அதை அவங்க சொல்லிட்டு இருக்கும்போதே மூன்றாவது இன்னொரு ஊருக்கார் அவரு, இந்த மாதிரி ஏழு ஊருக்காரும் இடையிடையில வந்து சுவாமிகள் எங்கள் ஊருக்கு தான் வந்தார், நாங்கள் எல்லாரும் சாட்சியாக இருக்கோம், ஏன் அதை விடுங்க, நாங்கள் கொடுத்த புது வஸ்திரம் அவருக்கு நாங்கள் புது ஆடையெல்லாம் வந்து போர்த்தி விட்டோம், அந்த ஆடை கூட அவரோட மடத்தில் தான் இருக்கும், வேணா போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க அப்படின்னு எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரும் இதையே சொல்கிறாங்க. இடையில கானகாபுரவாசிகள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, ஆளாளுக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டீங்க, சுவாமி எங்கேயும் போகல, நாங்கள் கொண்டாடணும் தீபாவளியே, எங்கள் கொண்டாட்டத்தில் சுவாமி இருந்தார், எங்களுக்கு அருள் பொழிந்தார், எங்களுக்கு தீபாவளிக்கு சாமியோட ஆசீர்வாதம் கிடைச்சது, சுவாமி தீபாவளி அன்னைக்கு வேற எங்கேயும் போகல, கானகாபுரத்தில் தான் இருந்தாருன்னு அவங்க சூடம் ஏற்றி சத்தியம் பண்ணாத குறையா அவங்க சொல்கிறாங்க, எல்லாம் பொய் பேசிக்கிட்டு தெரியுறீங்களா அப்படின்னு. சரி வாங்க சுவாமி கிட்டேயே உண்மை என்னன்னு நம்ம எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு கானகாபுரவாசிகள் மற்ற ஏழு ஊர் மக்களும் சேர்ந்து சுவாமியை பார்க்க போகிறாங்க. சுவாமியை பார்த்து கேட்குறாங்க, சுவாமி, இவங்க எல்லாரும் அவங்கவுங்க உங்கள் ஊருக்கு வந்தேன் எங்கள் ஊருக்கு வந்தேன்னு சொல்கிறாங்க. சுவாமி நீங்கள் எங்கள் ஊருக்கு தானே வந்தீங்க அப்படின்னு ஒவ்வொரு ஊருக்காரங்களும் சொல்கிறாங்க. கானகாபுரவாசிகள் சுவாமி நீங்கள் எங்கேயும் போகல, இங்கே தானே இருந்தீங்க, எல்லாரும் பொய் பேசுகிறாங்க சுவாமின்னு மாற்றி மாற்றி அவங்க பொய் சொல்கிறாங்க, இவங்க பொய் சொல்கிறாங்க சுவாமி, நீங்கள் தான் சாமி உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் எல்லாரும் சொல்கிறது உண்மைதான்ப்பா, நான் வந்தேன், உங்களோட எல்லா ஊருக்கும் நான் வந்தேன்னு சுவாமிகள் சொல்கிறாரு. சிரித்துக்கொண்டே சுவாமிகள் சொல்கிறாரு, நீங்கள் எல்லோரும் சொல்வது உண்மைதான். அன்று நான் எல்லா ஊர்களுக்கும் சென்றேன், இங்கேயும் இருந்தேன், கானகாபுரத்துலையும் இருந்தேன், மற்ற ஊர்களுக்கும் நான் போனேன். எங்கள் பக்தர்களின் வேண்டுகோளை நிறைவேற்றுவது தான் என்னோட வேலை, அதை தான் நான் செஞ்சேன். நீங்கள் தேவையில்லாமல் உங்களுக்குள்ள சண்டை போட்டுக்காதீங்கன்னு சுவாமிகள் சொல்கிறார். இதை கேட்ட எல்லாரும் வியப்படைந்து ஸ்ரீ குருவின் மகிமையை வந்து போற்றி பாடுறாங்க. எந்த புலவராலும் வர்ணிக்க முடியாத இப்படிப்பட்ட லீலைகள் அந்த மும்மூர்த்திகளின் அவதாரமான ஸ்ரீ குருவால் தான் செய்ய முடியும் என்று எல்லாரும் போற்றி பேசுகிறாங்க. ஆகவே நாமதாரகா, ஸ்ரீ குருவை துதிப்பதற்கு மிஞ்சிய செயல் வேறொன்றுமில்லை. ஸ்ரீ குருவே மும்மூர்த்திகளின் அவதாரம். இந்த இல்லற வாழ்வின் கடலை தாண்ட குருவின் பாத சேவை என்ற படையினால் தான் முடியும். தினமும் ஸ்ரீ குருவை திட பக்தியுடன் பூஜிப்பவர்கள் இல்லற வாழ்வின் துன்பங்களை வென்று முக்தி அடைவார்கள் என்று சித்த முனிவர் நாமதாரகன்ட்ட சொல்றாரு. மேலும் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பதிவில் கேட்கலாம். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.